நானே தானானே நானானே தன்னானே நானானே தானே நானே நன்னானே நா தானே தானே நானே நன்னானே நா.
வாங்க கடவுளே, வாங்க கடவுளே, இது உங்கள் கந்தன் கதிர் காவடி நிலையம். எப்படி இருக்கீங்க என் நாண்ய மக்களே? இந்த தை திருநாளில் எல்லா கடவுள் உள்ளங்களுக்கும் இனிய தை திருநாள் வாழ்த்துக்கள். அதோடு மட்டுமில்லாமல் இந்த சூரிய பகவானுக்கு நன்றி சொல்லும் விதமாக கதிரவன் எப்படி அன்றாட வேலைகளை செய்து கொண்டு ஒவ்வொரு நாளும் அயராது உழைத்து கொண்டிருக்கிறாரோ, அதே போன்று நாமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு துளியிலும் ஒவ்வொரு நொடியிலும் ஒவ்வொரு நேரத்திலும் சரியான வேலையை சரியான நேரத்தில் செய்து உங்கள் வாழ்க்கையில் என்றும் வெற்றி நிச்சயத்தை ஆரம்பித்து இனிதே ஆரம்பிக்க, அதே போன்று தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள். அதோடு மட்டுமில்லாமல் கந்தன் கதிர் காவடி உங்கள் திருவிழாவில் ஜொலி ஜொலிக்க அற்புதமாக்க உங்கள் திருவிழாவை மேலும் சிறப்பு செய்ய எண்ணற்ற வகையான காவடிகள் உங்களுக்காகவே தயார் செய்து அந்த காவடி ஆட்டத்தை இனிதே தொடங்க உங்கள் கந்தன் கதிர் காவடி நிலையம் அலைபேசி காத்தி கொண்டிருக்கின்றது. அலையுங்கள், உங்களுக்காகவே உங்கள் சேவையை தொடர்ந்து செய்ய அலையுங்கள், அலையுங்கள் என்றும் கந்தன் கதிர் காவடி நிலையம் உங்களுக்காகவே காத்து காத்து கொண்டு கொண்டு இருக்கிறது என்று சொல்லி இதோடு இன்று விடை பெறுகிறேன் என்று உங்களுடன் கந்தன் கதிர் காவடி குழுவில் உள்ள காவடி மாரி.